Welcome friends, baakiyalakshmi serial இன்னைக்கு எபிசோட்ல வரக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான சீன்ஸ் பத்தி பார்க்கலாம். கோபி ராதிகாவை திட்டிட்டு இருக்கிறாரு. நீ எதுக்கு அம்மாட்ட போய் அப்படிலாம் சண்டை போட்டுட்டு இருக்கிற அப்படின்னு கேக்குறாரு. பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி நீயே பேசிட்டு இருக்கிற அப்படின்னு கேக்குறாரு. நான் நியாயமா தான் பேசினேன் அப்படின்னு சொல்றாங்க ராதிகா. தப்பு பண்ணது ஃபுல்லா செழியன், அவனை யாரும் கொஸ்டின் பண்ண மாட்டேன்றீங்க, ஏன் சொல்லலன்னு மட்டும் சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க ராதிகா. பாக்கியா இந்த விஷயத்த மறைச்சது தப்பு தானே அப்படின்னு கேக்குறாரு கோபி. அன்னைக்கு பாக்கியா வாக்கிங் போறப்ப கூட உங்கள்கிட்ட ஏதோ விஷயம் சொல்லணும்னு சொன்னாங்கல்ல, கண்டிப்பா இதை பத்தி தான் இருக்கும், நான் தான் தெரியாம தடுத்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க ராதிகா. என்ன நீ பாக்கியாவுக்கே சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கிற, என்ன பழைய ஃப்ரெண்ட்ஷிப்பா, பாசம் மறுபடியும் எட்டி பாக்குதா அப்படின்னு கேக்குறாரு கோபி. பாக்கியா இந்த விஷயத்த உங்கள்கிட்ட சொல்லியிருந்தாங்கன்னா நீங்க என்ன பண்ணிருப்பீங்க, ஜெனிக்கு தெரியாம மறைச்சிருப்பீங்க அவ்வளவுதானே அப்படின்னு கேக்குறாங்க ராதிகா. ஜெனிக்கு இந்த விஷயம் தெரியணும்னு நீ ஏன் சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு கேக்குறாரு கோபி. அவ புருஷன் என்னென்னலாம் பண்ணிருக்கான்னு அவளுக்கு தெரியணும்ல அப்படின்னு சொல்றாங்க ராதிகா. மாலினி கூட செழியன் பேசினதே தப்பு அப்படின்னு சொல்றாங்க. அந்த பொண்ணு பாவம் ரொம்ப டீப்பா ஹர்ட் ஆயிருக்கிறா, கொஞ்சம் டைம் எடுக்க தானே செய்யும் அப்படின்னு சொல்றாங்க ராதிகா. அதுக்குள்ளேயே போட்டு நீங்க எல்லாரும் சேர்ந்து ஏன் மறைச்சேன்னு திட்டிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. இது எங்க குடும்ப விஷயம், இதுல நீ தலையிடாத அப்படின்னு சொல்றாரு கோபி. இப்ப நான் யாரு, இது உங்க குடும்பம்னா இந்த வீட்டுல நான் ஒரு ஆளே கிடையாதா அப்படின்னு கேக்குறாங்க ராதிகா. நான் ஏதோ தெரியாம சொல்லிட்டேன், இதை வச்சு மேலும் பிரச்சனை பண்ணாத, நீ அமைதியா இருந்தா எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லிடுறாரு கோபி. பாக்கியா மாமியார் பாக்கியாவை திட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த வீட்டுக்கு ஒண்ட வந்தவெல்லாம் தேவையில்லாம பேசிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்றாங்க. எழில் சொல்றாரு, அவங்க ஒண்ட வந்தவங்களா இருந்தாலும் நியாயத்தை பேசினாங்க அப்படின்னு சொல்றாரு. அம்மாவுக்கு அவ சப்போர்ட் பண்ணி பேசினதுனால நீ பேசுறியா அப்படின்னு கேக்குறாங்க பாக்கியாவோட மாமியார். கிட்ட சொல்றாங்க, செழியனோட கல்யாணம், எழில் கல்யாணம், இனியாவோட படிப்பு எல்லாத்துலயும் நீ தானே முடிவெடுத்த அப்படின்னு சொல்றாங்க. எல்லா முடிவும் நீ தான் எடுக்கணும்னு நினைக்காத அப்படின்னு சொல்றாங்க. இந்த பிரச்சனையை பத்தி உனக்கு ஃபர்ஸ்டே தெரிஞ்சிருக்கு, எங்கிட்ட சொல்லிருக்கலாம்ல, நம்ம எல்லாரும் கண்டிப்பா ஒரு முடிவு எடுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க பாக்கியாவோட மாமியார். வயசானவங்கிட்ட சொல்ற பிரச்சனையாத்த இது, உங்களுக்கு தெரியாமலே இதை நான் சரி பண்ணிடலாம்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்றாங்க பாக்கியா. நீ சரி பண்ண லட்சணம் தான் நல்லா தெரியுதே, செழியனோட வாழ்க்கை இப்ப அந்தரத்துல இருக்கு, நீ நல்லா சந்தோஷமா இரு பாக்கியா அப்படின்னு சொல்றாங்க. செழியன் என்னோட புள்ள, அவன் வாழ்க்கை கெட்டு போனா எனக்கு சந்தோஷமாத்த அப்படின்னு கேக்குறாங்க பாக்கியா. இனிமேலாவது மத்தவங்க சொல்றதையும் கேட்டு பழகு பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க பாக்கியாவோட மாமியார். அடுத்ததா ஜெனி வீட்டுல நடக்கிறத காமிக்கிறாங்க. ஜெனியோட அம்மா ஜெனியோட அப்பாவுக்கு கால் பண்ணி பேசுறாங்க. செழியன் இந்த மாதிரி நடந்துப்பான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. உங்களால எவ்வளவு சீக்கிரம் கிளம்பி வர முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்பா வந்ததும் அந்த வீட்டுல போய் நம்ம என்னன்னு கேட்கலாம், எல்லாரையும் உண்டு இல்லைன்னு பண்ணிடலாம், அவங்க தப்பு பண்ணிட்டே இருப்பாங்க, நம்ம பார்த்துட்டு அமைதியா போகணுமா அப்படின்னு கேக்குறாங்க ஜெனியோட அம்மா. தெரியாத அப்பாவி மாதிரி இருந்தா செழியன் அப்படின்னு சொல்றாங்க ஜெனியோட அம்மா. உனக்கு டெலிவரி ஆன நைட்டு கூட அவன் அங்க இல்ல, அவன் அப்ப கூட அந்த பொண்ணை தேடிதான் போயிருக்கிறான் போல அப்படின்னு சொல்றாங்க. பாக்கியா கூட செழியனுக்கு ஏதோ கேள்வி கேட்டு திட்டிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க ஜெனியோட அம்மா. இப்போ பாக்கியாவுக்கு ஃபர்ஸ்டே விஷயம் தெரிஞ்சிருக்கு, அவங்களும் உன்ட்ட மறைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இனிமே அந்த செழியன் உனக்கு வேணாம் ஜெனி, அவனோட நிழல் கூட அவன் மேல படக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க ஜெனியோட அம்மா. அடுத்ததா செழியன் அவரோட ரூம்ல உட்காந்து அழுதுட்டு இருக்கிறாரு. கோபி இப்போ அங்க வர்றாரு. நீ மாலினி கூட பேசினது பழகுனதெல்லாம் தப்பு செழியா அப்படின்னு சொல்றாரு.
மாலினியை நீ கல்யாணம் பண்ணிப்பேன்னு எப்படி செல்லியா சொன்ன அப்படின்னு கேக்குறாரு. அப்படிலாம் சொல்லவே இல்லப்பா, அந்த பொண்ணுக்கு ஏற்கனவே நான் கல்யாணம் ஆனவன்னு ஃபர்ஸ்ட் மீட்டிங்லேயே தெரியும்பா அப்படின்னு சொல்றாரு. அந்த பொண்ணு சொன்னதுல பாதி பொய்ப்பா அப்படின்னு சொல்றாரு. பாதி பொய்னா அப்ப மீதி உண்மை இருக்கா செல்லியா அப்படின்னு கேக்குறாரு கோபி. நீயும் ஜெனியும் எவ்வளவு கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, ஒரு புள்ளத்தாச்சி புள்ளைய வீட்டுல வச்சுட்டு நீ இன்னொருத்தி வீட்டுல போய் எப்படி ஸ்டே பண்ணுன அப்படின்னு கேக்குறாரு. ஜெனிக்கு துரோகம் பண்ணிருக்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்றாரு. செழியன் இப்போ கோபியை பாக்குறாரு. எல்லாம் நீங்களாம் அட்வைஸ் பண்ற அளவுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கான்னு கேக்குறியா அப்படின்னு கேக்குறாரு கோபி. இப்படி கேட்டாலும் தப்பு இல்ல செழியா அப்படின்னு சொல்றாரு. என்னோட நிலைமையே வேற, நான் ராதிகாவை உயிருக்கு உயிரா லவ் பண்ணுனேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா எங்க அப்பா தான் அந்த கல்யாணம் நடக்க விடாம தடுத்துட்டாரு அப்படின்னு சொல்றாரு. உங்க அம்மாக்கும் எனக்கும் கொஞ்சம் கூட சிங்க் ஆகவே இல்லடா, அதனாலதான் இந்த வாழ்க்கை வேணான்னு சொல்லிட்டு நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு கோபி. உன்னோட நிலைமை வேற செலியா அப்படின்னு சொல்றாரு. எனக்கும் ஜெனிக்கும் பிரச்சனை இருந்துச்சுப்பா அப்படின்னு சொல்றாரு செழியன். நாங்க லவ் பண்றப்ப எங்களுக்குள்ள பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருந்துச்சுப்பா, ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் எங்க ரெண்டு பேருக்கும் இடையில ரொம்ப கேப் வந்துருச்சுப்பா அப்படின்னு சொல்றாரு. ஜெனி என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணவே இல்லை, எப்ப பார்த்தாலும் பாட்டி அம்மானே பேசிட்டு இருந்தா அப்படின்னு சொல்றாரு. நாங்க சேர்ந்து வெளியில கூட போகலப்பா அப்படின்னு சொல்றாரு செழியன். அவ முழுசா இந்த வீட்டோட ஆளாவே ஆயிட்டாப்பா அப்படின்னு சொல்றாரு செழியன். கோபி சொல்றாரு, அவ பேசலன்றதெல்லாம் ஒரு பிரச்சனையா, இதெல்லாம் நீ அவளை கூப்பிட்டு வச்சு பேசியிருந்தாலே எல்லாமே சரியா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்காக நீ இன்னொரு பொண்ணை தேடி போவியா அப்படின்னு கேக்குறாரு கோபி. நான் செஞ்சது தப்பு தான்ப்பா, எனக்கு இப்பதான் ரியலைஸ் ஆகுது அப்படின்னு சொல்றாரு செழியன். ஜெனி என்கிட்ட கோச்சிட்டு போனதை பார்த்தா மறுபடியும் வரவே மாட்டான்னு தோணுதுப்பா அப்படின்னு சொல்லி அழுறாரு. என் குழந்தையும் இருக்கு, அவ ஹோப்லெஸ்ஸா ஃபீல் பண்றாப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுறாரு செழியன். நீ தப்ப உணர்ந்துட்டேன்னு தெரிஞ்சாலே ஜெனி கண்டிப்பா ஓடி வந்துருவா, நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்றாரு கோபி. எழிலும் இனியாவும் பாக்கியாவுக்கு ஆறுதல் சொல்றாங்க. மேல எந்த தப்பும் இல்லம்மா அப்படின்னு சொல்றாரு எழில். அன்னைக்கு நீ செழியன் ஆபீஸ்க்கு போய் விசாரிக்க போனப்பவே அவன் அங்க இல்லைன்னு தெரிஞ்சதும் அவன் மேல இருக்கிற தப்ப நீங்க எல்லார்ட்டையும் சொல்லிருக்கணுமா அப்படின்னு சொல்றாரு. ஃபர்ஸ்ட் எல்லாரும் வருத்தப்படுவாங்க, கத்துவாங்க, திட்டுவாங்க, ஆனா கடைசி ஒரு சொல்யூஷன் கிடைச்சிருக்குள்ளமா அப்படின்னு சொல்றாரு எழில். நான் செஞ்ச தப்ப எனக்கு புரியுது எழில் அப்படின்னு சொல்றாங்க பாக்கியா. பாக்கியா யோசிக்கிறாங்க, அந்த கணேஷ் விஷயத்தையும் எழில்கிட்ட சொல்லிடணும், அப்புறம் அவன் வந்து சொல்லி இது எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. கவலைப்படாதம்மா, கூடிய சீக்கிரமாவே எல்லாருமே உன்னை புரிஞ்சுப்பாங்கம்மா அப்படின்னு சொல்லி எழில் சொல்லிட்டு இருக்கிறாரு. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.